சாண்ட்ரா வந்து பிரஜன் போன அந்த டிஸ்டர்பன்ஸ்லேயே இருந்தாங்க. அந்த டைமே திவ்யா போய் அந்த கபோர்டை க்ளீன் பண்ணி கொடுங்கன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால ப்ளீஸ் ஸ்டாப் it Divya, நான் இங்கேருந்து போகணுமா, உனக்கு உனக்குலாம் மனசாட்சியே இல்லையா அப்படின்னு ரொம்ப ஷவுட்டடாக அழுதுகிட்டே சாண்ட்ரா கத்திட்டு இருந்தாங்க. மார்னிங் வந்து சபரி, கனி இவங்களாம் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு வினோத் வந்து நல்லா கவுண்டர் கொடுத்துட்டாங்க. இவங்க வந்து தக்காளி வெங்காயம் அரிசியெல்லாம் தூக்கி கீழே போட்டுட்டு இருந்தாங்க, அதனால இவங்க பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கேன்னு. ஆதிரை ஏதாவது வேலை பார்க்கலன்னு அமித் கேட்டா அமித்தே கொஷின் பண்றாங்க. அந்த டைம்ல வந்து வினோத் வந்து ஆதிரை வெளியே போனதுக்கு ரீசன் யாருன்னும் போது எஃப்ஜே பேரை ரொம்ப சைலண்டா சொல்றாரு. கமருதீனுக்கும் அரோராக்கும் முட்டிக்கிடுச்சு. அரோரா கமருதீன்கிட்ட பேசாதனால இந்த சண்டையா இல்ல நார்மலாவே இவங்களுக்கு சண்டை வருதான்னு தெரியல. வாயை புடுங்காத கமருதீன் அப்படின்னு, உன்னாலதான் பிரவீன் துஷார்லாம் போயிட்டாங்க, இப்படிலாம் ஹார்ட் பண்ற மாதிரி வேர்ட்ஸ் விட்டுட்டு இருக்க அப்படின்னு ரொம்ப ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. துஷார் வந்து வெளியே போய் சந்தோஷமா இருப்பானா, நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்லாம் அரோரா சொன்ன மாதிரி கமருதீன் சொல்றாங்க. ஆனா அந்த இடத்துல வந்து அரோரா ரொம்ப உடஞ்சு போயிட்டாங்க. கேமுக்காக என்ன வேணா பேசுவீங்களா? பாரு வந்து அந்த டைம்ல கமருதீனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்த மாதிரி ஆதிரையும் அரோரா, நீ அவனுக்கே சப்போர்ட் பண்ணும்போது நான் ஏன் அரோராக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு ஆதிரையும் இந்த விஷயத்துல வந்துட்டாங்க. அரோரா ரொம்ப கிளியரா சொல்லிட்டாங்க, கேமை எப்படி விளையாடணும் ஏன் விளையாடணும்னா நீ எனக்கு சொல்லித்தர தேவையில்ல, உனக்கு கேம் தான் பார்க்கணும், நான் கேம் விளையாடுறேன்றதான் இம்பார்ட்டன்ற மாதிரி அரோரா பேசிட்டு இருந்தாங்க.
நம்ம ஃபார்மை சுத்தி ஸ்ரீ சிட்டி, கவர்மெண்டோட நாலேஜ் சிட்டின்னு வளர்ச்சிகள் அதிகமாகவே நடக்குது. ஸோ நீங்க சும்மா இருந்தாலே உங்க லேண்ட் வேல்யூ ஆட்டோமேட்டிக்கா பல மடங்கு உயரும் சிறிய காலத்திலேயே. இன்னைக்கு இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டா நாளைக்கு இந்த விலையில இப்படி ஒரு சொத்து கிடைக்கிறது வாய்ப்பு ரொம்ப கஷ்டம். உங்க தலைமுறைக்கான சொத்தை இன்றே உருவாக்குங்கள். சைட்டை நேர்ல பார்த்து உங்களோட பெஸ்ட் பிளாட்டை சூஸ் பண்ண உடனே கால் பண்ணுங்க.